அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. ஆமாங்க, இது என்னென்னா இந்த கீரைக்கு பேர் சிலோன் பசலைக்கீரை, அதாவது பருப்பு கீரைன்னு கூட சொல்லுவோம். இந்த கீரை பார்த்திங்கன்னா அதோட இலை வந்து நல்லா தடிமனாக, அதாவது நீர்ச்சத்து நிறைய இருக்கிற கீரை. இந்த வெயிலுக்கு நம்ம க கண்டிப்பாக சாப்பாட்டில் பார்த்திங்கன்னா நீர் சத்துள்ள பழங்க, காய்கறிக, கீரைகள் இதெல்லாம் வந்து நிறைய எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம ஃபேமிலியை இந்த வெயிலிருந்து ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உடம்புக்கு எந்த பாதிப்பும் வராமல் காப்பாற்ற முடியும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இந்த கீரையை நல்லா க்ளீன் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், வரமிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு, ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு, கடுகு எல்லாம் போட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், வரமிளகா போட்டு அதையும் நல்லா வணக்கி விடணும். வணங்குப்பட்டதுக்கப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கீரையை அது கூட போட்டு எல்லாத்தையும் ஒரு சேர நல்லா வணக்கி விடுங்க. நம்ம வந்து தண்ணியே ஊற்ற வேண்டியதில்லை. ஏன்னா இந்த கீரையே பார்த்திங்கன்னா வேக வேக இதிலிருந்தே தண்ணி விடும். அந்த தண்ணியே கீரைக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா வணக்கி விட்டுட்டு இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கீரையை ஒரு சேர வணக்கி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அதே போல் அடுப்பை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வணக்கி விடுற வரைக்கும் ஃப்ளேம் நல்லா ஹையில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு மூடியை போட்டிங்கன்னா அந்த ஆவிலேயே நல்லா சீக்கிரமாக நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்து தனியாக சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், இல்லை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுனாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி நம்ம வீடியோஸ்க்கு பெரும்பாலும் கமெண்ட்ஸே எதுவும் வர்றதில்லை. பார்க்குறவங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா என்னங்கிறத நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல் பொறுத்தளவில் சிம்பிளான ரெசிபியாக இருக்கும். அதே போல் ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம், டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் வந்து என்னோடய ஃபேமிலிக்கு இது மாதிரி எல்லாம் தான் செஞ்சு கொடுத்து பார்த்துக்கிறேன். இதை பார்த்துட்டு நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையா, இல்லை இது மாதிரி ரெசிபி வேண்டாம் அப்படின்னு எல்லாமாச்சு எது பாசிட்டிவ் ஆகட்டும் நெகட்டிவ் ஆகட்டும் நீங்கள் ஷேர் பண்ணும்போது தான் எனக்கும் சரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் எல்லாம் போடலாங்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் வரும். தயவுசெய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்கிறத லைக் போடுறதோட மட்டும் இல்லாமல் கமெண்ட்ஸாகவும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்து ஒரு நல்ல இதே மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியோட பார்க்கலாம். Sanju ma's vlog எப்பவும் உங்கள் கூட.